சஹாபிக்கு என்ன ஆசை பாருங்க, உமர் ரலியல்லாஹு கபரில் எப்படி இருக்கின்றார்கள் நான் பார்க்க வேண்டும், எனக்கு அல்லாஹ் கனவில் காட்டு. துவா கேட்டார்கள். பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து கனவில் பார்க்கின்றார்கள், உமர் ரலியல்லாஹு கபரிலிருந்து வெளியே வருகின்றார்கள். ரிவாயத்தில் வருகிறது, வஹுவ யஸ்லுத்துல் அல் இர்க அன் ஜபீன், தன்னுடைய நெற்றியிலிருந்து வேர்வையை துடைத்து கொண்டே. ஒரு சில ரிவாயத்துகளில் தொப்பி இல்லை, தலை முழுக்க புழுதி படிந்திருக்கிறது, வேர்வை வழிகிறது. தோ இப்னு அப்பாஸ் கேட்கின்றார்கள் கனவிலே, உமர் அவர்களே, உங்களைத்தான் நபி அவர்கள் சொர்க்கவாசி என்று சொன்னார்கள், என்ன ஆனது என்று கேட்கின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தைகள் ரிவாயத்திலே இருக்கிறது, அல் ஆன ஃபரகத, எனக்கு இப்பொழுது தான் கேள்வி கணக்கு எல்லாம் முடிந்தது, பனிரெண்டு ஆண்டுகள் நான் பதில் சொல்ல வேண்டியது ஆனது. லவ்லா ரஹமத் ரப்பி, என்னுடைய இறைவனுடைய இரு-, கிருபை மட்டுமில்லை என்று சொன்னால் நான் தப்பித்திருக்க மாட்டேன் என்று சொன்னார். லவ்லா ரஹமத்து ரப்பி, அல்லாஹ்வுடைய ரஹமத் என்னை காப்பாற்றியது, இல்லை என்றால் உமர் நானும் மாட்டியிருப்பேன். யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு ஜாத், பாவம் தெரியாத ஒரு ஜாத், பரிசுத்தமான ஜாத், நபிக்கு பெண் கொடுத்த ஜாத், எப்படிப்பட்ட உறவு. பனிரெண்டு ஆண்டுகள் வேர்வை சிந்தி கபரிலிருந்து வெளியே வருகின்றார்கள் உமர் ரலியல்லாஹு. போய் ஹதீஸ்ல போய் பாருங்க, அபூ பக்கரின் பில் ஜன்னா, உமருன் பில் ஜன்னா. உமர் ரலியல்லாஹு சொர்க்கவாசி என்று சந்தேகப்பட்டால் அவன் ஈமான் கேள்விக்குறியாகிவிடும். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு பனிரெண்டு ஆண்டுகள் கபரிலிருந்து கேள்வி கணக்கு சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் நமக்கு என்ன அருகதை இருக்கிறது? நாம் என்ன அமலை வைத்து தப்பிப்போம்?